ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். சப்பாத்தி, பரோட்டா, கீ ரைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே பார்த்திங்கன்னா இது சூப்பராக மேட்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் யாருக்காவது சளி, இருமல், இல்லைனா காய்ச்சல் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சாப்பாடே வேணான்னு சொல்லி படுத்துருக்கிறவங்களும் எந்திரிச்சு சாப்பிட்ணுன்ட்டு அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகிற மாதிரி ஒரு ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் வந்து இந்த ரெசிபி கொடுக்கும். ஸோ வந்துட்டு யாருக்கா ஃபீவர் இருக்குது அப்படின்னா நல்லா சுட சுட சாதத்தோட இந்த கிரேவி செஞ்சு கொஞ்சமாக ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க எந்திரிச்சு சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் பார்த்திங்கன்னா கறியை நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அரை கிலோ கறியை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வடிய வச்சு நான் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஒரு பாதி வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் வந்துட்டு சிக்கன் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குக்கரில் போடணுன்ட்டு இல்லை, கடாயிலே செஞ்சால் கூட பார்த்திங்கன்னா சிக்கன் நமக்கு நல்லா வெந்துடும். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில், உங்களுக்கு கறி எந்த அளவுக்கு வேகணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போது கறி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக இதுக்கான அந்த மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு, 2 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே கொஞ்சமாக பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கறி கூடியும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் இல்லை ஓவராக ஆச்சு அப்படின்னா அந்த கிரேவி வந்து லைட்டாக கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சும் கொஞ்சமாக பூண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மிளகு. மிளகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வந்துட்டு மிளகாத்தூளோ இல்லை பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகா இந்த மாதிரி எதையுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு காரமாக சாப்பிட்ணுன்னு ஃபீல் ஆகுதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா குருமிளகு வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிவிட்டு இதை இப்போ நல்லா நம்ம மையாக அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளி, ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம் இந்த எண்ணெயில். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா கறியை அதோட அந்த சூப்போடு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிடணும்.
கூடவே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம அந்த கிரேவியை கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி வந்து ரெடி. யாருக்காவது வந்து குழந்தை பிறந்திருக்குன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு ரெசிபியை வந்து ட்ரை பண்ணலாம். இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பால் வந்து நல்லா சுரக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப தெம்பாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.